எனக்கு ஒம்பது மணிக்கு ஆஃபீஸு, எட்டு மணிக்கு நான் வீட்டில் கிளம்பிட்டு இருப்பேன். ஏர்லி மார்னிங் லேட்டாக தான் எந்திரிச்சு மேடம் சமைப்பாங்க. என்ன ஆகும்னா, நான் கிளம்பி போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு நிப்பாட்டி கையில் அந்த நட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நட்ஸு அந்த செவ்வாழைப்பழம் எல்லாம் காலைல கொடுப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ கொடுக்கறத ஒரு செவன் தேர்ட்டி கொடுத்தேன்னா ஓகே, ப்ராப்ளம் இல்லை. நான் போகிறேன், கரெக்டாக வண்டி எடுக்கிறப்போ கொண்டு கொடுப்பாங்க, இதை சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு. எனக்கு அப்படியே டென்ஷனாக கத்திட்டு போய் போகிறேன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ஒரு லெவல் ஓ கிளாக் வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நார்மலாகவே ஆவேன் நான்.
நான் வந்து காலைல எழுந்தோடனே ரெண்டாவது காஃபிக்கு போவேன். அதை அவாய்ட் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, கேரட் ஜூஸ், அதுமாரி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து திரிபலா சூரணம், அந்த மாதிரி சூரணங்களை வச்சுட்டு காலையில் சூப் போட்டு இதை குடிங்க, இதை ஏன் குடிக்கிறீங்க அப்படின்வாங்க. நம்மளுக்கு அதுக்காகவே என்ன பண்ண தெரியாது, வாயில போட்டால் அப்படியே புரட்டிட்டு வரும். <laughs> என்ன பண்ணுறோம், அதுக்கு கொஞ்சம் ஒரு அஃபெக்ஷனேட் டார்ச்சர் மாதிரி இருக்கும் சார்.
ஆ.
ஹெல்த் கான்ஷியஸ்ன்ற பேரில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹோட்டல்லேருந்து எதுவுமே வாங்கிட்டு வர விட மாட்டாங்க. எதாக இருந்தாலும் வீட்டில் இருந்தே சாப்பிடுங்க அப்படின்வாங்க. ஆனால் அதை செஞ்சு தர மாட்டாங்க. ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்தால் அவங்க என்ன எண்ணெயில் போடுறாங்க, இல்லை என்ன மாதிரி மேக் பண்ணுறாங்க, அவங்க டக்குன்னு சொல்லுவாங்க, தலையெல்லாம் சொரிஞ்சு போடுவாங்க, அதையே சாப்பிட்றீங்களேன்னு அந்த சாப்பிட்ற நேரத்தில் சொல்லுவாங்க.